கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளரும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சருமான ஆவடி சாமு நாசர் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சே. பிரேம் ஆனந்த் ஏற்பாட்டில் தொழுவூர் கிராமத்தில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 12 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பொருட்களை மகளிர், ஆட்டோ ஓட்டுநர்கள், முதியோர்கள் என பல்வேறு தரப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் கழக பேச்சாளர்கள் நெல்லிக்குப்பம் புகழேந்தி, இளம் பேச்சாளர் அருண் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ராஜி, மாவட்ட பொருளாளர் நரேஷ்குமார், மகளிரணி என திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.